Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு மெது பக்கோடா வந்து செஞ்சு காட்ட போகிறேங்க. அந்த மெது பக்கோடா வந்து நம்ம நாலு மணியில் காஃபி டீ அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை வந்து ரசம் சோறு கூட, சாம்பார் சோறு கூட, அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. நான் வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேங்க. சரிங்க, நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்கங்க பார்க்கலாம், வாங்க. இப்போ பாருங்க, இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கினேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இதை மூணையும் வந்து நம்ம பொடி பொடி பொடியாக வெட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் இந்த வெங்காயம் வந்து நான் வெட்டி எடுத்து வச்சுக்கினேன். நம்ம இவ்வளவும் போட வேண்டியதில்லை, கொஞ்சம் தான் போட போகிறோம். இதுக்கு வந்து பாருங்கள், அந்த இஞ்சி இஞ்சியை வந்து நான் பொடியாக வெட்டிக்கினேன், பச்சை மிளகாவையும் பொடியாக வெட்டிக்கினேன். இதுக்கு வந்து கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம பொடி பொடியாக வெட்டி நம்ம போட்டுற வேண்டியதான். அடுத்தது வந்து நான் வந்து இந்த இது போட்டு தான் செய்ய போகிறேன். இது போட்டாக்கா வந்து நல்லா பொற பொறன்னு இருக்கும். நம்மளுக்கு வந்து அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு அந்த மாதிரிலாம் போட்டு செய்வாங்க. நான் வந்து வெறும் கடலை மாவு மட்டும் தான் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் போட்டுக்கலாம். அப்படி நெய்யும் இல்லைனாக்கா நீங்கள் வந்து வேறு இருக்குது பாருங்கள், வேணா அது கூட நீங்கள் போட்டு செய்யலாங்க, என் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களாங்க? சரி, இப்போ நம்ம அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம இந்த நெய்யை வந்து இப்படி போடுறேன். ஒன்று கொஞ்சோண்டு ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு நான் போடுறேன் இதை. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை நீங்கள் கையால் செய்யணுன்னா, கையில் வந்து நீங்கள் பிசைஞ்சு இப்படி செய்யணுன்னா நீங்கள் செய்யுங்க. இப்போ இதை வந்து நான் என்ன செய்யணுன்னா, நல்லா கிளறி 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 அதோடைய கலராக வந்து மாறும் பாருங்களேன், உங்களுக்கு வெள்ளையாக ஆகிற மாதிரி ஆகும். அந்த மாதிரி நம்ம வந்து இதை நல்லா கலரணுங்க. இதில் தான் இருக்குது வந்து உங்களுக்கு அந்த மெது ப பகோடாவுடைய எப்படி சொல்கிறது சிப்ஸு அந்த மாதிரி. ஓகேங்களாங்க? இதை பாருங்கள், நம்ம எப்படி செய்யும் போதே பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த வெள்ளை கலர் மாதிரி வரும் அது. ஓகேங்களாங்க? நல்லா இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அந்த மஞ்சள் கலர் போயிட்டு இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக வெள்ளையாகுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா அடிக்கணும். அதை அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மொர மொரப்பு கொடுக்கும் அது.
ஆமாங்க, இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதில் வந்து கடலை மா கடலை மாவு வந்து நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கடலை மாவு இது இந்த மாதிரி பாக்கெட்டில் நான் வாங்கிக்கினேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராமு. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் போடுறேன். நான் இன்னும் ஒரு ஐம்பது கிராம் கிட்ட போட்டலாம். பாருங்க, இதில் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடுவோம். பாருங்க, அப்புறம்லாம் பத்துலனாக்கா போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வெட்டி வச்சுக்கிற இந்த பொருளெல்லாம் போட்டுடலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டுடலாம். இந்த பச்சை மிளகா அப்படியே போட்டுடுவோம். இந்த இஞ்சி கொஞ்சோண்டு போட்டுடலாம். இந்த வெங்காயத்தையும் போட்டுடுவோம். ஓகே, இந்த கறிப்புள்ளையையும் நம்ம பொடி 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 பொடியாக இந்த மாதிரி வெட்டி போட்டுற வேண்டியதாங்க. ஓகேங்களாங்க, நல்லா இங்கே பாருங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா வந்து கலரி விட்டுறலாம். இதை எல்லாமே வந்து நம்ம இதில் மாவில் க சேருற மாதிரி நம்ம வந்து கலரி விட்டுறலாம். உள்ளக்க வந்து அந்த நெய் இருக்குது பாருங்கள், அது வந்து நல்லா எல்லா மாவுலேயும் அது வந்து நல்லா வரணும். அது நல்லா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயத்தில் வந்து ஈரம் இருக்குதுல்ல, அப்போ அதனால் வந்து நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இது எப்படி செய்யணுன்னாக்கா லேசாக தெளிச்சு தான் நம்ம வந்து அதை மாவை ஒழுங்கு பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து சும்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெ தெளிச்சிட்டு நான் மாவை வந்து கிளறேன். கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை இப்படி கிளற வேண்டியதுதான். எப்படி எப்படி வந்துருச்சு பாருங்கள். நம்ம லேசாக தண்ணி தான் அப்படி தெளித்தோம், அது பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப வந்து குழ குழன்னு இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து அந்த உண்டை நல்லா வராது. நான் வந்து கொஞ்சோண்டு முந்திரி பயிர் போடுறேன். நல்லா நல்லா கிளறியாச்சு. இதை வந்து நம்ம உண்டை பிடிச்சி போட வேண்டியதாங்க எண்ணெயில். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இங்கே பாருங்கள், மாவு வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம கையை வந்து தண்ணியில் அப்படி நனைச்சிட்டு அத்தாசியம் பண்ணுங்க. எனக்கா வந்து எண்ணெய் வேற காஞ்சி போய்க்குது. நம்ம வந்து இப்போ இதை எப்படி பிடிக்கணும்னா, இந்த மாதிரி எடுத்து தெரியுதுங்களா, அம் அழுத்தக்கூடாது, லேசாக இப்படி லேசாக அப்படி உண்டை பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இப்படி போட்டுற வேண்டியதான். சரிங்களாங்க? இருங்க, நான் அப்படி செஞ்சு காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப அமுக்காமல் லேசாக அப்படி இப்படி மாதிரி உண்டை அப்படி பிடிச்சிட்டு நம்ம போட்டுற வேண்டியதான். ஓகேங்களாங்க? ரொம்ப ஈஸியான ரெசத்துங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து சாயந்தரத்தில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எனக்கு பிடிச்சமானது, ஐயோம்மா, எனக்கு பிடிச்சமான உண்டை வந்து இந்த மெது பக்கோடா தான். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அது சாப்பிடும்போது. அந்த ஞாபகம் வந்து இன்னைக்கு பாருங்கள், எனக்கு அது செய்யணும், ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசை. இதோ இன்றைக்கி இதோ நானே வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றேன் பாருங்கள். அதாங்க, இந்த மாதிரி நீங்கள் பெரிய உண்டையாக போடணுன்னாலும் நீங்கள் பெருசாக போடுங்க, சின்னதாக போடணுன்னாலும் நீங்கள் சின்னதாக போடுங்க. சின்ன அனல் வச்சு போடுங்கன்னா அப்போ தான் வந்து உள்ளக்க வந்து அந்த மாவு வந்து வேகணும். ஓகேங்களாங்க? அவ்வளோ எவ்வளோ ஈஸியாக இருந்து பாருங்கள். வெங்காயத்தை லேசாக அப்படி இப்படி திருப்பி விடுவோம். நீங்கள் வந்து சின்ன அனல் வச்சு செய்யுங்கன்னா எனக்கா மேலே வந்து நல்லா செவுந்துரும், அப்புறம் உள்ளக்க வேவாத இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக வந்துட்டாரு. இதை வந்து இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதாங்க. அவ்வளோங்க. இப்போ இருக்கிற போண்டாவையும் போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோங்க, உங்களுக்கு சூப்பரான மெது பக்கோடா, மெது போண்டா எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். நம்மளுக்கு வேண்டியது இன்னைக்கு இந்த போண்டாவை சாப்பிட்ணும், அவ்வளோதான். பாருங்க எப்படி இது பாருங்க, சூப்பராக இல்லை? சாப்பிட்டு பார்க்கலாமா? இவங்க ம் செம்ம ம் செம்ம வாசனைங்க, செம்மையாக இருக்குது.
ம். இருங்க, சாப்பிட்டு வரேன். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இது மேலே வந்து நல்லா கிரிப்ஸி, எப்படி சொல்கிறது, நல்ல மேலே வந்து நல்லா மொர மொரன்னு செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், பார்த்தீங்களா சத்தத்தை பாருங்கள், செம்ம சூப்பராக இல்லை. நம்ம வந்து அந்த நெய் போட்டோம் இல்லைங்களாங்க, அதை வந்து நம்ம வந்து கையால் வந்து நம்ம நல்லா அதை வந்து குழைச்சி செய்யணும் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் செய்யுங்க. நான் வந்து இன்றைக்கி நான் அதை மாதிரி செய்யலை, நான் அந்த ஆப்பிளை வந்து செஞ்சுட்டேன் நான். இதுக்கு கூட வந்து நீங்கள் உங்களுக்கு இஷ்டம் வந்து நீங்கள் வந்து அச்சி மாவு இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் போடணுன்னா நீங்கள் போட்டு செய்யுங்க, அது ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களாங்க. நான் வந்து இன்றைக்கி வெறும் கடலை மாவில் தான் இந்த வந்து இந்த போண்டா வந்து நான் செஞ்சுக்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கு நான் இந்த போண்டா செஞ்சு காட்டுனதுலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்க, இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. Okay, bye.